கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஏழை கைம்பெண் தன்னிடமிருந்து 2 காணிக்கைகளையும் காணிக்கை பெட்டியிலே போடக்கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் அந்த ஏழை கைம்பெண்ணினுடைய காணிக்கையை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய செயல்களை எல்லாம் கடவுள் ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்பொழுது நாம் பிறர் தேவையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது, பிறர் துன்பத்தில் இருக்கிற பொழுது ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை சொல்கின்ற பொழுது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு உடல் நோயில் இருக்கக்கூடியவருக்கு அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்ற பொழுது, சமுதாயத்திலே ஓரங்கட்டப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்கின்ற பொழுது, நம்மிடம் இருக்கக்கூடிய திறமையை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, இன்னும் சிறப்பாக நாம் நம்முடைய நேரத்தை பிறருடைய தேவையிலே நாம் அக்கறையோடு நாம் உதவி செய்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய சிறிய சிறிய செயல்களை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியவராக, ஏழை கைம்பெண்ணினுடைய காணிக்கை போல நம்முடைய உள்ளத்தினுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய நிறைவான நல்ல எண்ணங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளில் இறைவன் நோக்கி மன்றாடுவோம்.